Natrinai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதி வெங்கடேசனுடைய வணக்கம். நற்றிணையின் தினமர் துளியில் இன்று நான் பலாப்பழத்தின் மருத்துவ குணங்கள் சொல்ல வந்திருக்கேன். பலாப்பழம் முக்கணிகளில் இரண்டாவது இடம் பிடிச்சிருக்கு இந்த பலாப்பழம். இதோடைய தாயகம் இந்தியா. ஓகே, பலாப்பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பலாப்பழத்துல ஏபிசி விட்டமின்ஸ் இருக்கும், இரும்பு சத்து, மாவு சத்து, நார் சத்து, பொட்டாசியம், கால்சியம் இதெல்லாம் இருக்கும். ஓகே, இந்த பலாப்பழத்து மர மரத்தால நமக்கு நிறைய பலன்கள் இருக்கும். ஃபர்ஸ்ட் அது பார்த்துடலாம். பலா மரத்துல வந்து நம்ம வந்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்டல் தயாரிக்க யூஸ் பண்ணுவோம். அது என்னன்னா வீணை, தம்பூரம், மிருதங்கம் இதெல்லாம் தயாரிப்பாங்க. இது பலா மரத்தை வேற எடுத்துட்டு நல்லா கஷாயமா பண்ணிட்டு சுடு தண்ணியில நல்லா கொதிக்க வச்சு அந்த கஷாயத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா ஆஸ்துமா பேஷண்ட்ஸ்க்கு ஆஸ்துமா குணமாகிற சத்து இந்த பல பலா வேர்ல இருக்கும். ஓகே, பலா கொட்டை பிளஸ் பலாக்காய் இதுல வந்து நிறைய பொட்டாசியம் இருக்கும். இதை வந்து பிரஷர் உள்ளவங்க பிளஸ் சுகர் பேஷண்ட்ஸ், ஆஸ்துமா நோயாளிகள் இதை வந்து பொரியலாகவோ கூட்டாகவோ இல்ல வேக வச்சியோ ஏதோ ஒரு வகையில சாப்பிட்டுக்கலாம். பலாப்பழத்தை வந்து டைரக்டா சும்மா அப்படியே சாப்பிட்டீங்கன்னா வந்து நமக்கு அஜீரண கோளாறு உண்டாகும். பிளஸ் வந்து ஆஸ்துமா ஜாஸ்தி ஆகும். அதனால ஆஸ்துமா பேஷண்ட்ஸ்க்கு இன்னும் ஆஸ்துமா அதிகமாகும். அதனால பலாப்பழத்தை எப்பவுமே யாருமே தயவு செய்து அப்படியே சாப்பிடக்கூடாது. பலாப்பழத்தை எப்படி சாப்பிடலாம்னா, ஒன்னு தேனோட பலாப்பழத்தை கலந்து சாப்பிடணும், அல்லது வெள்ளத்தோட கலந்து சாப்பிட்டுக்கலாம், அல்லது பனக்கல்கண்டோட பலாப்பழத்தை சேர்ந்து தான் சாப்பிடணும், தனியா சாப்பிடக்கூடாது. ஓகே, பலாப்பழத்தின் மருத்துவ குணங்கள். பலாப்பழத்துல வந்து ஜூஸ் பண்ணிட்டு பனக்கல்கண்டு பலாப்பழம் ஜூ இது ஜூஸ் சேர்த்து ஜூஸ் அடிச்சுட்டு அது தொடர்ந்து ஃபைவ் டேஸ் சாப்பிட்டோம்னா நிறைய பேர் யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கும். அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் இது சாப்பிடலாம். சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் சரியாகும். பலாப்பழத்தை வந்து இதுல வந்து என்ன என்னென்ன மருத்துவ குணங்கள் பார்க்கலாம். தொற்று நோய் தடுக்கக்கூடிய சக்தி இந்த பலாப்பழத்துக்கு இருக்கு. ஓகே, அப்புறம் வந்து எய்ட்ஸ் வந்ததுன்னா எய்ட்ஸ் கட்டப்படு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி இந்த பலாப்பழத்துக்கு இருக்கு. பல் நோய், பல் ஆடுதல், பல்லே ரத்தம் வரும், அது அந்த மாதிரி அதெல்லாம் தடுக்கக்கூடிய சக்தி இந்த பலாப்பழத்துக்கு இருக்கு. பலாப்பழத்தையும் கல்கண்டியும் சேர்த்து நம்ம ஜூஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா வந்து நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சி தரும். அப்புறம் வந்து பலாப்பழத்தையும் வெல்லத்தையும் வெல்லமும் சேர்த்து அது வந்து கீர் பண்ணி பாயசமோ ஏதோ ஒன்று பண்ணி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு வந்து ஸ்கின் வந்து நல்லா பளபளப்பாகும், உடம்பு புத்துணர்ச்சி தரும். ஓகே நேயர்களே, நான் இன்னைக்கு பலாப்பழத்தின் மருத்துவங்கள் எல்லாம் சொல்லியிருக்கேன். ஜோதி மேடம் ஏதோ ஒன்று சொல்றாங்க பலாப்பத்தின் விடாம, இது பலாப்பழம் சீசன், எல்லாமே நம்ம சீசன் டைம்ல தான் சாப்பிடணும், அது நல்லது. பலாப்பழத்தின் மருத்துவ குணங்கள் பயன்படுத்திக்கோங்க. நன்றி.